சீமான் பேச்சு நல்லதல்ல. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சு நாட்டுக்கு நல்லதல்ல என்று நாடறிந்த தலைவர்கள் பதட்டத்துடன் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. எந்த இன உணர்வும் இல்லாமல் பிணமாய் உறைந்து கிடக்கும் ஒரு இனத்தின் மக்களின் ஆன்மாவை சீமான் பேச்சு தட்டி எழுப்புகிறது, உசுப்பேற்றுகிறது. சீமான் பேச்சு நல்லதல்ல. அது காலங்காலமாய் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஆதரவாக கனத்து கிடக்கும் மௌனங்களை கலைக்க வீசப்படும் வெடிகுண்டு. சீமான் பேச்சு நல்லதல்ல. ரசிக மனப்பான்மையில் மண்சோறு சாப்பிட்டு தரையில் உருண்டு புரண்டு தான் விரும்பும் நடிகனின் பதாகைக்கு பால் ஊற்றுகிற அறிவற்ற கூட்டத்தின் முகத்திற்கு முன்னால் வானுயர் பெருமை கொண்ட தமிழனுக்கு ஏன் இந்த இழிநிலைமை என வினா எழுப்பும் அவனது பேச்சு காரி தூ என்று உமிழ்கிறது. சீமான் பேச்சு நல்லதல்ல. ஆட்சி அதிகாரத்தில் கிடைக்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்து தங்களை ஏற்றி மக்களை ஏமாற்ற இம்சை அரசன் புலிகேசி அமைச்சரவை நடக்கிற காலத்தில் மன்னராட்சி காலத்தையும் மிஞ்சும் தந்தைக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு அவனுடைய மகன் என்று ஒரு குடும்பம் வாழ ஒரு இனமே அழிகிற காலத்தில் மண்ணை நேசித்து சூழலியல் அரசியல் பேசி எதிர்கால தலைமுறை ஒன்றுக்கு ஏதாவது ஒன்றை மிச்சம் வைக்க கோருகிற சீமானின் பேச்சு ஆண்டாண்டு காலமாய் ஆண்டு கொழுத்து பிழைத்த ஆண்டைகளின் அறிவாலயத்தின் மீதும் அறிவற்றவர்களின் கூடாரத்தின் மீதும் விழுகிற இடி முழக்கம். சீமான் பேச்சு நல்லதல்ல. வீதி எங்கும் பிறமொழி பலகைகள் வைத்து சொந்த மொழியில் பேசினால் தலைகுனிவு என வெம்பி தாய்மொழியை பேசத் தெரியாத ஒரு தலைமுறைக்கு முன்னால் நின்று நாக்கை திருத்து பிறகு நாட்டை திருத்தலாம் என முழங்கி தாய்மொழி பேச மறுக்கும் தாழ்வு மனப்பான்மையை தாக்கி தகர்க்கிற அவனது பேச்சு செம்மொழி செழிக்க பெய்கிற பெருமழை. சீமான் பேச்சு நல்லதல்ல. சாதி பெருமை பேசி தெருப்புழுதிக்கு கூட பெறாத ஒரு கூட்டத்தை தமிழன் என்று கூட்டி கம்பீரமேற்றும் அவனது பேச்சு பற்றி பரவுகிற தீப்பந்தம். சீமான் பேச்சு நல்லதல்ல. நடிகைக்கு கோவில் கட்டி நடிகனுக்கு சிலை வைக்கின்ற நாதியற்ற ஒரு கூட்டத்திற்கு மத்தியில் நாடு கட்டி போராடிய தலைவன் அவன் தீவிரவாதி அல்ல, நம் உடன் நம் உடன் பிறந்தவன், நம் அண்ணன், நம் தலைவன் என முழங்கிய அவனது பேச்சு காலம் காலமாய் இன உணர்வும் மான உணர்வும் இல்லாது வெற்று திரைக்கவர்ச்சியில் மயங்கி கிறங்கி கிடக்கிற விழிகளின் மேல் வீசப்பட்ட அமிலத்துளி. சீமான் பேச்சு நல்லதல்ல. சூடும் சொரணையும் போதிக்கிற சீமான் பேச்சு நல்லதல்ல. இனமும் மொழியும் பேசுகிற சீமான் பேச்சு நல்லதல்ல. நிலமும் வளமும் காடும் கழனியும் பற்றி கதறித் திரிகிற சீமான் பேச்சு நல்லதல்ல. விசிலடிச்சான் குஞ்சிகளாகவே வீதியில் சுற்றி சினிமா சுவரொட்டியில் சாணியடித்து தருதலைகளை எல்லாம் தலைவாவா தரணியாளவா என அழைப்பவனை இழுத்து வைத்து ஏறி மிதிக்கும் சீமான் பேச்சு நல்லதல்ல. கரைவேட்டி கட்டி கல்லாகட்டும் தொழிலை அரசியலாக அடையாளம் காட்டும் அயோக்கியர்களை எல்லாம் செந்தமிழ் பேசி கவ் செவுள்களில் அறையும் சீமான் பேச்சு நல்லதல்ல.
விடுதலை பற்றி பேசுகிறான், அதுவும் விடிய விடிய பேசுகிறான். மாண்ட தமிழினத்தை பற்றி பேசுகிறான், அதுவும் கொட்டும் மழையிலும் கொதித்தவாறே பேசுகிறான். அடுக்கடுக்காய் பேசுகிறான். சேகுவேராவை பற்றி பேசுகிறான், பிடல் காஸ்ட்ரோவை பற்றி பேசுகிறான், மருதுபாண்டியர் பற்றி, வேலுநாச்சியார் பற்றி, பூலித்தேவனை பற்றி, புலித்தலைவன் எங்கள் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் பற்றி தளராமல் தவறாமல் தாராளமாய் பேசுகிறான், தயங்காமல் பேசுகிறான். திருக்குறள் உரைக்கிறான். திருத்தங்கள் இன்றி பாவேந்தர் பாடல்களை பெருச்சி பெருஞ்சித்திரனார் முழக்கங்களை உணர்ச்சியோடு முழங்குகிறான். சீமான் பேச்சு நல்லதல்ல. தாள்களில் எழுதி கொடுப்பதை கூட தப்பும் தவறுமாக படித்து தடுமாறும் தலைவர்களுக்கு மத்தியில், சேக்கிழாரை கம்பராமாயணம் எழுத வைத்து நம்மை கதற வைத்த நாடாள்பவர்களுக்கு மத்தியில் சீமான் பேச்சு நல்லதல்ல. திரையில் நடித்ததே தகுதி என நினைத்து தரையில் நடிக்க வந்தவர்களுக்கும், சிகரெட்டை தூக்கி எறிந்து வாயால் கவ்வி சூப்பர் ஸ்டார், களம் என்றால் என்ன, போர்க்களம் என்றால் என்ன தெரியாதவனை தளபதி என்று ஆனவர்களுக்கும், கற்பனையில் தளபதி ஆனவர்களுக்கும், இவர்களின் காலடியை நக்கி ஏதாவது கிடைக்காதா என ஏங்கித் திரிந்து வளைந்து நெளிந்த ஆடி உற்சாக பானத்தோடு உல்லாச படுக்கைகளில் உருண்டு புரள்வதையே உலக புரட்சி என உருமுபவர்களுக்கும் சீமான் பேச்சு நல்லதல்ல. ஏனெனில் அவன் ஆபத்தானவன். பொய்களின் பூமியில் உண்மைகளை பேசுகிறான், அதுவும் உரக்க பேசுகிறான். சீமான் பேச்சு நல்லதல்ல. யாருக்கு? திராவிடர்களுக்கு, ஆரியர்களுக்கு, திரை கவர்ச்சியில் மூழ்கி திளைத்து போன போதையர்களுக்கு சீமான் பேச்சு நல்லதல்ல. சீமான்.